அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஒரு துயர சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னா, ஒரு நாலு வயசு பெண் குழந்தை செப்டிக் டேங்க் உள்ளே விழுந்து இறந்து போச்சு. டேய், என்னடா கல்வி நிறுவனம் நடத்துகிறீங்க? ஆ, காசு வாங்கி ஸ்கூல் நடத்துகிறீங்க. அதை வந்து இந்த செப்டிக் டேங்கில் ஒரு காங்கிரீட் போட்டு அதை மூடி வைக்க முடியலன்னா ஒரு தகர ஷீட்டு போட்டு வச்சுருக்கானுங்க நாய்ங்க. டேய், இவங்கெல்லாம் அறிவே இல்லையடா. தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு மூணு லட்சம் அந்த குடும்பத்துக்கு. காசை கொடுத்து ஈடு கட்டிடலாம் எதையாக இருந்தாலும். அந்த பள்ளி நிறுவனத்து மேலே என்ன ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? ஆ, இது வரைக்கும் எந்த தகவலும் வரல. என்ன பண்ணியிருப்பாங்க அவன்? பள்ளி ப பள்ளி நிறுவனம் என்ன பண்ணியிருப்பான்? கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது காசு கொடுத்து கரெக்ட் பண்ணியிருப்பான். இதான் நடந்திருக்கும். வெக்கமாக இல்லை, கேவலமாக இல்லை?